ஆக்ஷன். ம் ம் சிரிச்சுட்டே இருப்பாரு.
அவர் அப்படிதாங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. இப்ப கருத்து சொல்லுவாரு.
இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஏற்காடு டூ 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 நமக்கு வளருது.
ஐயோ, தப்பா பேசுற மாதிரி இருக்கு.
சீனாவுல படிச்சதுக்கு உங்க மூஞ்சிக்கு சம்பந்தமே இல்லை தம்பி. இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
வளருதா? டூருக்கு வந்திருக்கோம், ஏற்காடு டூருக்கு வந்திருக்கோம்.
காய்ஸ், இப்போ 2 நாள் டூருக்காக ஏற்காடு வந்திருக்கோம்.
ம் ம்
ஒரு டீமா வந்திருக்கோம், 5 பேர் வந்திருக்கோம். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, எங்க போனாலுமே ஏற்காடு மட்டும் இல்லை, டூர்னு பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க ரூமை புக் பண்ணிருங்க. புக் பண்ணிட்டு தான் வந்து பிளானே பண்ணணும். நாங்க வந்து அந்த ரூம் எடுக்கிறதுக்கு என்ன பண்ணோம், எது மாதிரி சிரமப்பட்டீங்க அதை சொல்லுங்க.
ம் ரொம்ப சிரமப்பட்டோம், ரொம்ப சிரமப்பட்டோம். நாய் படாத பாடுபட்டோம். எந்த ரூமே இல்லை, எல்லாமே சோல்ட் அவுட்ட்டாங்க.
ஆமா, எல்லாமே நாங்க வந்து முக்கியமான ரெசார்ட்லாம் ஃபோன் பண்ணும்போது கிடைக்கவே இல்லை.
ஆன்லைன்ல எல்லாம்
கடைசியில வந்து அங்கே ஃபோன் பண்ணி ஒரு டூரிஸ்ட் ஆஃபீஸர் வினோத் நம்ம நண்பர் இருக்காப்புல, அவர்கிட்ட பேசி இந்த ரெசார்ட்டை நம்ம பிடிச்சோம்.
நம்ம சின்ன பையனால தான் கிடைச்சிச்சு.
இந்த ரெசார்ட்டை பற்றிய ரிவ்யூ வந்து நம்ம அடுத்தடுத்து பிளாக்ல பார்ப்போம். நம்ம இப்போ வந்து ஒரு 1 hour ஆச்சு. இதுக்காக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஸ்கை வாக் போகிறோம். ஸ்கை வாக்கில் என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் அப்படின்றதான் என்னுடைய வீடியோ பதிவு. ஸ்கை வாக்குங்க, Sky park போக போகிறோம்.
ஸ்கை வாக்ல sky park. ம்
அங்கே நிறைய விஷயங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபீஸு என்னென்ன ஸ்ட்ரக்சரு உள்ள என்னென்ன இருக்குது அப்படின்றத இந்த பதிவில் கண்டுனே பார்ப்போம். வாங்க வீடியோல போகலாம்.
வா.
க்ளோஸ் பண்ணுறோம், அங்கே இருக்கும். ஆயிடுச்சா இல்லை? ஒரு வழியா நம்ம ஏற்காடு வந்துட்டோம் பிரதர்.
ம்
ஏற்காடு வந்து நம்ம ஒரு ரெசார்ட்டை பிடிச்சாச்சு. அதை பிடிக்கிறதுக்கு என்ன பாடுபட்டுன்றது நம்ம பார்த்தோம். நம்ம இப்போ இதுக்கு வந்து ரெசார்ட் ரெண்ட் பார்த்தீங்கன்னா 3500 ரூபா 24 hours சொல்லிட்டாங்க.
ம்
இது என்ன, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஒர்த்தா அது என்ன?
3500 ரூபாய்க்கு இது ஒர்த்து கிடையாது.
ஒர்த்து கிடையாது. நம்ம வந்து 5 பேர் ஒர்த்து கிடையாது.
5 பேருக்கு ஒர்த்து கிடையாது. ஒரு 10 பேர் வந்திருந்தோம்னா 3500 ரூபா ஒர்த்து.
ஆமா, 5 பேருக்கு.
எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. ஆனால் யாரும் வந்து கேட்கறதுக்கும் ஆள் இல்லை.
ஆமா, ஆள் இல்லை. யாராலும் கூட்டி வரலாம்னு சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை, யாரையும் கொடுத்துடக்கூடாது.
காட்டு கூட்டக்கூடாது, பசங்க மட்டும் வாங்க. உள்ள என்ட்ரு ஆயிட்டீங்க அப்படின்னா பார்த்தா தெரியும், சின்ன கார்டனிங் வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு நீட்டா மெயின்டைன் பண்ணல, பட் ஓகே, பசங்களும் வரும்போது ஓகே தான். இது பிரதர் சொல்றாப்புல, இது வந்து என்ன செடின்னு கேட்குறாரு.
வெத்தலை செடி மாதிரி இருக்கு,
வெத்தலை செடி மாதிரி இருக்கு. வெத்தலை செடி வச்சு பிசினஸ் பண்ணலான்னு பார்த்தாரு. இல்லை, இது வந்து மிளகு செடி. இது மிளகு நிறையா இருந்துச்சுன்னா பறிச்சு ஒன்றா கிலோ ரேட்டு அதிகம் தான்.
மெழுகு செடியா?
இது பார்த்தீங்கன்னா இது ஃபயர் கேம்பு வச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனால் 1000 ரூபா கேட்குறாங்க. 3500 ரூபா ப்ளஸ் 1000 ரூபா.
1000 ரூபா வேணவே வேணாம்.
ஆனா அந்த அளவுக்கு அது
ம் பரவாயில்ல, கூடி ஜெயிலில் போடுங்க.
1000 ரூபாய்க்கு ஒருத்தர் இல்லை, வேணாம். 1000 ரூபாய்க்கு ஒருத்தர் இல்லை.
ம்
அதனால கேன்சல் பண்ணிட்டோம், வேணான்ட்டு. ஏன்னா பார்ட்டி விளையாடும் போது அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கனால.
ஆமாம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா செடிகள் பூச்செடிலாம் இருக்கு. முடிஞ்சா வீட்டுக்கு பறிச்சு போயிடலாம், அப்படிதானே?
ம் ம் அப்படி போயிடலாம்.
கேமரா இருக்கு. ஆனா இது வீடு யாருன்னு கேட்டீங்களா? இந்த வீடு யார்கிட்ட கேட்டீங்களா இல்லையா?
கம்பெனிக்கு வேற கேமரா தேவைப்படுது, வேணாம்.
இல்ல ப்ரோ, இந்த வீடு யாரு தெரியுமா?
தெரியாது.
ஜட்ஜுடைய வீடா.
கேட்டேன் நானு. இந்த ஜட்ஜி வந்து கட்டி விட்டுருக்காரு. அவருடைய வந்து 1 year 2 years agreement போடுவாங்களா, அக்ரிமெண்ட் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ரூமுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்பாங்க. அப்படியே மேலே ஏறினோடனே வியூஸ் இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஊஞ்சல் இருக்கு. ஊஞ்சல் எப்படின்னா ஜாலியா அப்படியே பேசி, ஃபேமிலி வந்தாலும் சரி பசங்க வந்தாலும் சரி, நம்ம அப்படியே ஜாலியா விளையாடுறதுக்கு நல்ல ஒரு நல்ல இடம் தான். லைட்டிங்லாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும், சூப்பரா இருக்கு. ரூம் பார்த்தீங்கன்னா ரூமுக்குள்ள பார்ப்பாங்க எப்படி இருக்குன்ட்டு.
ஐயோ,
இப்ப இந்த ரூம் பாத்தீங்க அப்படின்னா ரூம் உள்ள வந்த உடனே ஒரு மாஸ்டர் பெட்ரூம், 2 பேரும் தூங்குற அளவுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு.
டிவி இருக்கு, ஒரு சோஃபா மாதிரி இருக்கு.
ஆமா, டிவி இருக்கு. ஆனா டிவி ஓடாது பிரதர். டிவி இருக்கும், டிவி ஓடாது, ஈஸி பண்ணல, ஓடாது.
டிவி ஓடாது,
ஃபேன் ஓகே, ஆனா ஹீட்டர் ஒர்க் ஆகுதான்னு தெரியல, காலைல தெரியாது.
தெரியல.
ஸோ இதான் வந்து இது வந்து 2 பேர் பெரிய பெரிய பாத்ரூம்.
பெரிய பாத்ரூம் இருக்கு, 4 பேர் சேர்ந்து குளிக்கலாம்.
ஆமா, 4 இல்ல 2 பேர் தூங்கலாம், பிளஸ் 2 பேர் கீழே படுத்துக்கலாம் எக்ஸ்ட்ரா பெட் போட்டு. ஸோ இது வந்து பக்கத்துல 2 ரூம் பிரதர், 2 ரூம் போட்டு 3000 ரூபா.
ம் ம்
ஸோ அதான் நமக்கு வந்து கம்மியாக ஆளுவதுனால அது இதாக இருக்கு, அதிகமா இருக்கு.
5 பேருக்கு ஒரு ரூமே எங்களுக்கு போதும்.
5 பேர் அப்படியே இதை பார்த்துருவாங்க.
எக்ஸ்ட்ரா ஒரு
உள்ள போயிட்டு பாத்ரூம் பார்த்துருவாங்க.
பாத்ரூம் பார்க்கணுமா?
அப்படியே பார்த்தீங்கன்னா
இங்க ஒரு அழகான கண்ணாடி இருக்கு.
ஆனா லைட் இல்லை ப்ரோ இதுக்கு.
இல்ல,
லைட் தான் ப்ரோ எதுவுமே தெரியல. வாங்க உள்ள போலாம். பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு பெட்டு, ஒரு பெரிய பாத்ரூம் வச்சிருக்காங்க, வெஸ்டர்ன் பாத்ரூம் வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு, இது கொஞ்சம் டீசெண்டா இருக்கு. நல்லா கிளீனா ப்ரோ வச்சிருக்காங்க, ஹைஜீனிக்கா தான் இருக்கு.
நீட்டா இருக்கு, நீட்டா தான் இருக்கு.
ஆனா லைட்டா ஒரு ஸ்மெல் மட்டும் ஒன்று வருது bro. அது என்னன்னு தெரியல. அது
எடுப்போம்.
டோரை அப்படி சூப்பரா இருக்கு.
பாருங்க, இதுல நீங்க என்ன வேணாலும் வைக்கலாம்.
என்னனாலும் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் வச்சுக்கலாம்.
நாங்க இதை ஒண்ணுமே யூஸ் பண்ணல. இதுக்குள்ள எது இருக்கு? கபோர்டு சார்.
ஆமா ஆமா ஆமா, நல்லா யூஸ் பண்ணலாம் போல இருக்கு.
இது கபோர்டு.
ஆனா ஆமா, இதான் கபோர்டு பாத்துக்கிறேங்க, வைக்கலாம், என்னனாலும் பண்ணிக்கலாம்.
எது வைக்கலாம், படுக்கலாம், உறங்கலாம், தூங்கலாம். இது
இருக்க முடியாது, நீங்க வாட்டில பண்ணி விட்டுற போறீங்க.
ஹீட்டர் ஏன்டா போடுற?
இதான் வந்து இதே ரூம் மாதிரி தான் அந்த ரூம் அப்படியே தான் இருக்கும். இங்க 2 பேர், அங்க 2 பேர், 4 பேர், கீழே இங்க 2 பேர், அங்க 2 ஒரு 8 பேர் வந்தா நல்லா சூப்பரா இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம் பிரதர். ஆமா, இது ரூம் 3000 ரூபாய்க்கு ஒர்த்தான்றத எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை.
மொட்டை மாடியில மொட்டையா இருக்கு.
ஆனா சர்வீஸ் பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து விட்டுட்டு போனதே அதுக்கப்புறம் வரவே இல்லை. அவங்க பார்த்தா எப்படி எப்படி இருந்துச்சு, அவரை பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு 2 பேரும் வரும்போது
அவங்க என்ன இதுவா?
நல்லா சரக்குல அந்த மாதிரி.
சரக்கு கஞ்சா குடிக்க மாதிரி இருந்துச்சு. அவர் வீடியோ பார்த்தாரு நம்ம கொண்டு வருவாரு.
ஆக்ஷன்.
ஓகே, இப்ப செகண்ட் ரூம், ஃபர்ஸ்ட் ரூம் பார்த்தோம். செகண்ட் ரூம் அதே செட்டிங்ல, ஆனா வந்து பெட்டு 2 பெட்டு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க யார் தூங்குறாங்க பாருங்க. இவர் வந்து ஒரு பெரிய ஆள் வச்சுக்கல. அப்புறம் இவரை பத்தி அப்புறம் பேசிக்கிறோம் நம்ம. இவர் தூங்கி டயர்டாகிறாப்ல. இது பார்த்தீங்கன்னா அங்கே 2 பேர் தூங்கலாம், இங்கே 2 பேர் தூங்கலாம். இந்த இது இது வந்து அங்கே வந்து சும்மா வெளியே படுத்துக்கலாம், கீழே படுத்துக்கலாம். இங்க வந்து பெட்டு கொடுத்துருக்காங்க. அதே செட்டிங் தான். டிவி இருக்கு, டிவி ஓடாதானா.
தண்ணி முக்கியமா தண்ணி வாட்டர் can வந்து வெளியே வாங்கிக்கிறணுமா, உள்ள சர்வீஸ் பண்ண மாட்டாங்களா? அது வந்து ஏன்னா போர் வாட்டர் நல்லா இருக்காது அப்படின்றக்க அவர் சொல்ற ரீசன் அதை. ஆனால் ஆல்மோஸ்ட் லைட்டிங்லாம் ஓகே, ஃபேனு ஓகே. ஆனால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, ஹைஜீனிக்காக இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஸ்மெல்லு தான் கொஞ்சம் இதாக இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். பாத்ரூம் அதே மாதிரி தாங்க, கபோர்டு அதே கபோர்டு ஓகே தாங்க. இது என்னன்றதை நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க பிரதர். பாய் பாய். ஆனால் ஓகே, அவ வந்து சொல்லிட்டு டீசெண்டாக விட்டு போனாதான் வரவே இல்லை. அதை தாண்டி நீங்க என்ன கமெண்ட்ல இது ஓகே 3000 ஒருத்தான்ன்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அதான் இந்த பதிவு நம்ம சொல்றது. ஓகே பிரதர், இதோட என் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நைட்டு பார்ட்டி இருக்கு, அது இது வந்து எக்ஸ்க்ளூசிவா இருக்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். <laughs> Okay bye.